அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கடந்த அமர்வில் சில அமர்வில் துவாவுடைய சிறப்புகளை பற்றி பார்த்தோம். வரப்போகின்ற சில அமர்விலும் இன்ஷா அல்லாஹ் துவாவுடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். என்றாலும் இந்த அமர்விலும் நாம் துவாவுடைய சிறப்புகளை தான் பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத்து கான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்தஜிப்பு ஜவாமிய மின துவாஇ வ யதஉ மா சிவா தாலிக. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ், யஸ்தஜிப்பு ஜவாமிய மின துவாஇ வ யதஉ மா சிவா தாலிக என்றால் சுருக்கமான வார்த்தைகளும் விரிவான கருத்துகளும் உடைய துவாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புவார்கள், மற்றவர்களை விட்டு விடுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொல்லி காமிக்கின்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, சுரு நம்ம கேட்கக்கூடிய துவா சுருக்கமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அதனுடைய கருத்துக்கள் பார்த்தால் பெரியதாக இருக்க வேண்டும். உதாரணமாக ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வகீனா அதாபன்னார். இது போன்ற துவாக்கள் கருத்துகளும் சின்னது, கருத்துக்கள் பெரிதாக இருக்கும், வார்த்தைகள் சின்னதாக இருக்கும். அது மாத்திரம் அல்லாமல் நாம் முஃமின்களுக்கு கேட்கின்ற துவாவாக இருக்கும், மனுஷருக்கு கேட்கின்ற துவாவாக இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனுஷருக்கு கேட்கக்கூடிய துவா அதிகம் விரும்புவார்கள், நரகத்தை விட்டு பாதுகாக்க துவா அதிகம் விரும்புவார்கள். மற்ற முஃமின்களுக்கு அவங்களுக்காக கேட்கக்கூடிய துவா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக விரும்புவார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தொற்றும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ். இந்த நம்ம இந்த ஹதீஸை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் தந்தல் புரிவானாக. முஃமின்களுக்கும் அதே சமயத்தில் ஒட்டுமொத்த முஃமின்களுக்கும் மாயிஷருக்கும் தனக்கும் மற்றவர்களுக்கும் முஃமினான முஸ்லிமான அவர்களுக்கும் அடுத்தவர்களுக்கும் நாம் துவா கேட்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.